ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். அப்பா, புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் நூற்றி மூணு மூணுலேருந்து அஞ்சு வசனங்கள். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிச்சூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மளுடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் கழுவி சுத்திகரித்து விட்டதற்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. ஆண்டவர் நம்மளுடைய நோய்களை குணமாக்குகிற தேவன். நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் பொழுது ஆண்டவர் நமக்குள்ளாய் இருக்கிற சகலவித நோய்களின் கட்டுகளிலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை தருகிறார். நோய்களை நம்மளை விட்டு நீக்கி குணமாக்கி நம் பிராணனை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து நம்மை கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிச்சு விடுகிறார். ஆண்டவருடைய கிருபையும் இரக்கத்தினாலும் முடிச்சு விடப்பட்டவர்களாய் இந்த நாளை நம்மை ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த நாள் நன்மையினால் நம்மை திருப்தியாக்குகிறார். எந்தெந்த நன்மைக்காய் காத்திருக்கிறீர்களோ அந்த நன்மை இன்னைக்கு உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. நம்மளுடைய வாழ்க்கை பழையபடிமாய் புதுப்பிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாய், ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாய், திரும்ப எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிற ஒரு வாழ்க்கையாய், நம்மளுடைய வாழ்க்கையில எதை இழந்துமோ அதை திரும்ப பெற்றுக்கொள்கிற ஒரு நாளாய் வாழ்க்கையாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்த வசனங்களை நாம் படித்து விசுவாசித்து ஜெபிக்கும் பொழுதே கர்த்தர் நம்மளை கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிச்சூட்டி இந்த ஆசீர்வாதங்களினால் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சந்ததியும் தலைமுறைகளையும் நிரப்புவார். எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.